சங்கீதம் 65வது வசனம் சோதர அதிகாரம் சோதர 65வது அதிகாரம் அதனுடைய 11வது வசனத்தை வாசிங்க.
வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர்.
வருஷத்தை உம்முடைய நன்மையினாலே முடிசூட்டுகிறீர்.
உமது பாதைகள்
அவைகளுடைய சோத்திர கர்த்தர் நடப்பிக்கிற கர்த்தருடைய பாதைகள்
நெய்யாய் பொழிகிறது.
எப்படி பொழிதான்? சோத்திரம் நெய்யாய் என்ன செய்யுதான்? ஹலோ, என்ன செய்யுதான்? என்னதான் பொழியுதான்? நம்ம அதிகமாக தியானிச்சிருப்போம், அதிகமான வாக்குத்தத்தங்களை இவைகளோட பெற்றிருப்போம். அல்லேலூயா. ஆகிற இந்த வசனம் கொஞ்சம் விசித்திரமானது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் தாமே நம்மோடு பேசுவாராக. கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி ஒரு சில நிமிடம் கர்த்தர் நோக்கி பார்ப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இது வார்த்தையை உம்முடைய கரத்தில் தருகிறேன் ஆண்டவரே. பிள்ளைகளோடு நீங்க பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இவைகள் ஆண்டவரே உலகத்தின் வழிகள் என்று இருதயங்களை பிரிக்கிற உம்முடைய அவை சோத்திரம் பட்டயமாய் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாய் பிள்ளைகளுடைய இருதயத்தை ஊடுருவி பாய்ந்து பலப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குணப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. கேட்கிற உமது பிள்ளைகளையும் பேசுகிற அடியனையும் மறைத்து உம்முடைய கருத்தில் தருகிறார் நீரே வெளிப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். முழுவதுமாய் தாழ்த்து தருகிறோம். மீட்பர் பாதத்தை நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. சங்கீதம் 65வது அதிகாரம் அதனுடைய 11வது வசனம் இவன் நம்ம சொல்லுகிறது, வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டி அவருடைய பாதைகளை நெய்யாய் பொழிய பண்ணுகிற ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்ல, என் பாதைகளை நான் அழகா பொழிய பண்ணுவேன், இல்லை மழை போல பொழிய பண்ணுவேன், இல்லை நிறைவா பெய்ய பண்ணுவேன், இல்லை நான் திறந்திருக்க செய்வேன், இப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கலாம் இல்லையா? அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அதை கர்த்தர் சொல்லியிருக்கிறார், வருஷத்தை நன்மையினால முடிசூட்டி தம்முடைய பாதையை என்ன செய்வாரா? நெய்க்கு ஒரு குணாதிசயம் உண்டு. அல்லேலூயா. எள்ளு போல காத்து பட்டுன்னு உறைஞ்சிடும். அல்லேலூயா. பாஞ்சே போவாது, மறுபடியும் உருக்கிறது வரைக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இந்த குணாதிசயத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தோம்னா, கர்த்தர் தருகிற, கர்த்தர் பொழிகிற தம்முடைய பாதை எப்படி இருக்கிறதா? நெய்யா இருக்குது. அல்லேலூயா. அது எப்ப உறையணும் தெரியாது, எப்ப பாய்ந்து போகணும் தெரியாது. கரங்களை போய் தெளியிலே சொல்லுங்க. அது உறையப்படுகிற நேரத்தையும் அந்த நெய்யை ஏற்றுக்கொள்ளணும், உருகி போகிற நேரத்தில் அந்த நெய்யை ஏற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா. நெய் உருகி போச்சுன்னா தூர தள்ளிடுவோமா?
அல்லேலூயா. நெய் உருகி போச்சுன்னா தூர தள்ளிடுவோமா? நல்ல நெய் உருவி இருந்தால் எடுத்து சாப்பிட்டது உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி எப்படி அதனுடைய ருசி இருக்கு. அல்லேலூயா. அதே போல கர்த்தருடைய பாதை எவ்வண்ணமாய் வருஷத்தை முடிசூட்டுகிற நன்மையினால் முடிசூட்டப்பட்ட கர்த்தருடைய பாதை எப்படி பொழியப்படுகிறது? கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்களேன். இப்போ இந்த நெய் சில நாட்கள்ல, சில வேளைகள்ல, சில குறிப்பிட்ட தருணங்கள்ல இது கட்டி ஆகும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கட்டியானாலும் பயப்படக்கூடாது. அதாவது சில நேரங்கள்ல, சில வேளைகள்ல கர்த்தர் தம்முடைய பாதைகளை சில நேரம் அடைச்சாலும் பயப்படக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. சில நேரம் கர்த்தருடைய பாதைகள் இன்னும் அடைக்கப்படலாம். இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேன், இவ்வளோ குறைவுள்ளவனா இருக்கிறேன், என்னாலும் கர்த்தர் பேசுகிறார், இடைப்படுகிறார், ஜெபத்தை எல்லாம் கேட்கிறார் என்கிற அவன் சோத்திரம் சந்தேகமும் வரக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. எவன் நம்ம பாதையில கர்த்தர் கொண்டு போறாரோ அவன் நம்ம பாதையை ஏற்றுக்கொண்டு ருசித்து போகிறவர்களா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுல இப்படி நெய்யாய் பொழிகிற பாதை சில நேரம் கட்டியானாலும் சரி, அவன் சொல்றோம் சில நேரம் உருகி போறதாய், வேகமாய் கடந்து போகிறதாய், அவன் அடைப்பில்லாமல் கடந்து போகிறதாய் இருந்தாலும் சரி, அவைகள நன்மை குறைபடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அவைகள் கட்டியா இருந்தாலும் கடினமான நிலையில நெய் காணப்பட்டாலும் அவைகளுடைய மேன்மை என்ன செய்யாது, மாறி போகாது. அது எவ்வளவு திக்கனாகுதோ அதோடைய மேன்மை அதிகமாக இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. யாரெல்லாம் நெய் உருகிற அழகை ரசிச்சிருக்கீங்க? சோதரம் சகோதரர் யாரும் ரசித்தது இல்லையோ? நெய் உருகிற அழகு அவ்வளோ அழகா இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அது கேன்லே உருகி இருந்தா அது சரியாகாது. அது கட்டியா இருக்குமோ அதுல ஒரு கரண்டி எடுத்து சூடான எண்ணெயில போட்டு எங்க போடணும், எதுல போடணும்? சில சூட்டில் போடணும். அல்லேலூயா. சூட்டில் போட்டாதான் உருவும். அல்லேலூயா. அது உரும்போ ஷூன்னு ஒரு சவுண்டோட நல்ல அழகா உருவிடும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சில அபிஷேகங்களை ஊற்றப்படும் போ சில பாதைகள் திறக்கப்படும். அல்லேலூயா. சில எண்ணெய்கள் ஊற்றப்படும் போ சில பாதைகள் திறக்கப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா இவைகளை அவன் வேதவசனம் அழகாய் சொல்லுகிற வேளையில ஆமென் சோத்திரம், ஆமென் மத்தேயு சுவிசேஷத்தில் ஆண்டவர் ஆமென் விவரித்து சொல்லப்படுகிற ஒரு காரியம். அதுக்கு நேராய் இன்னைக்கு போனா நேரம் போதா, நான் அதை ரொம்ப சுருக்கமாக சொல்லி போகிறேன். ஆமென் இவ்வண்ணமாய் நெய்யாய் பொழிகிறப்பட்ட பாதை சில வேளை கட்டியா போகும்போதும், சில வேளை ஆமென் சுகமாய் ஃப்ரீயா லகுவா கர்த்தர் நடத்தி கொண்டு போகும்போதும் நம்ம இருதயம் சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, நெய் கட்டியா இருக்குன்னு சொல்லி ஒதுக்கி வச்சா என்ன ஆகும்? அது ஒதுங்கி தான் இருக்கும். அல்லேலூயா. அதுல எந்த பிரயோஜனமும் இருக்காது. அல்லேலூயா. நெய் உருகி இருக்க எடுத்து பயன்படுத்துவோம்னு சொன்னா அது பயன்பட பயன்பட அதோடைய மகிமை வெவ்வேற மாறிக்கொண்டே இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ இந்த சொத்து அடைக்கப்பட்டிருக்கிற சில வாசல்கள் தோண்டப்படும் பொழுது, நெருக்கப்படுகிற வாசல்கள் சில வேளையில தோண்டப்படும் பொழுது, நாம் இந்த நெய் கட்டியாய் இருக்குன்னு சொல்லி, இந்த காரியங்கள் கட்டியாய் கடினமாய் இருக்குன்னு சொல்லி ஒதுக்கி விடுகிறோம். அல்லேலூயா. அவை உருகும் பொழுது மேன்மை உள்ளது என்று சொல்லி அறியாமல் போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அவைகள் உருக, அவைகள் நெருப்பில் போடப்பட நம்ம இடம் கொடாமல் இருக்கிறோம். அல்லேலூயா. பாஸ்டர் என்ன நாங்க இடம் கொடுக்கல, இப்பொழுது நொந்து நூலாகி தான் இருக்கிறோம். ஆமா சோதரர், இதுக்கு மேல எங்க பாஸ்டர் இடம் கொடுக்க? அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க சிலவற்றில் சில தடங்கள் நாம பண்றோம். அல்லேலூயா. எப்படின்னு சொன்னா வாசிங்க, உதாரணத்துக்கு மத்தேயு 26வது அதிகாரம் அதோடைய 39வது வசனத்தை வாசிங்க. கர்த்தர் ஆமென் பிதாவிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிற ஒரு விதத்தை குறித்து பார்க்க முடியுது. வாசிங்க. ஆமென் சோதரம், மத்தேயு 26வது அதிகாரம் அதோடைய 39வது வசனம். சற்று அப்புறம் போய், கர்த்தர் சற்று அப்புறம் போய் முகக்குப்புற விழுந்து அவர் கேட்கிறார், என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று சொன்னார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுல இந்த நெய்யாய் பொழியப்படுகிற கர்த்தருடைய பாதையின் நாட்களில் நாம் செய்கிற சில காரியம் இதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பாதை சஞ்சலப்பை நேராய் குறிக்கப்பட்ட தரிசனத்தை நேராய் கடந்து போகும் பொழுது இந்த நெய் கடினப்படுகிறது போல சில கடினமான தருணங்கள் வரும் பொழுது கர்த்தர் கேட்கிற விதத்தை பாருங்க. ஆண்டவரே, இந்த கடினமான சூழ்நிலை என்னை விட்டு நீங்க கூடுமானா நீங்கட்டும், ஆனா உம்முடைய சித்தம் எதுவோ அது நிறைவேறட்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் இவைகளை செய்தால் நாம என்ன செஞ்சு கொண்டிருக்கிறோம்? இந்த நெருக்கப்படுகிற வேலையில நாம என்ன செஞ்சு கொண்டிருக்கிறோம்? நம்ம ஒற்றை வார்த்தையில முடிப்போம், ஆண்டவர் எனக்கு ஏன் இது வந்தது? அல்லேலூயா, கரங்களை வைத்து சொல்லுங்க, ஆண்டவர் என் வாழ்க்கையில மட்டும்தான் இப்படி நடக்கு, ஏன் இப்படி நடக்குது? அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் இவைகள் உம்முடைய சித்தத்தின்படி ஆகட்டும் அப்படி என்னைக்கு கேட்கறது இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு ஏன் இப்படிப்பட்ட பலவீனம், ஏன் இப்படிப்பட்ட நெருக்கம், ஏன் எனக்கு இந்த வேலையில வருது? மீதி உள்ளவங்களாம் சந்தோஷமா இருக்கிறான், எனக்கு ஏன் இப்படி வருது? ஆனா ஆண்டவர் பாருங்க, ஆண்டவர் அவன் கேட்டாரு, ஆண்டவரே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கட்டும், ஆனாலும் என் விருப்பத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வேத வாக்கியங்களை பார்க்கும் பொழுது ஆமென் ஸ்தோத்திரம். இதே காரியங்கள் லூக்கா ஆமென் 22:42 வசனத்திலையும் அங்கே அழகாய் சொல்லப்பட கொஞ்சம் விவரித்து பார்ப்போம். லூக்கா 22:42 வாசிங்க. பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் எனக்கு என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று சொல்லி அதை உரிமையா ஆணையிட்டு அந்த பிதாவோட கையில ஒப்பு கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே இந்நாளிலே அவர் கர்த்தர் சொல்லுகிற காரியம், நீ கர்த்தரோட என்ன செய், கொஞ்சம் ஹம்பிள்னஸோட இரு. அல்லேலூயா. ஹம்பிள்னு சொன்னா என்னது? ஹம்பிள்னஸ் என்னது? சத்தமா சொல்லுங்க. பொறுமையா தாழ்மையா? தாழ்மை. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம மனுஷனோட பொறுமையா தாழ்மையா இருக்கிறோம். எப்படி மனுஷனோட தாழ்மையா இருக்கணும்? ஆனா கர்த்தரிடத்துல தாழ்மை இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்நாளில் உங்களை பார்த்து ஆண்டவர் அதான் கேட்கிறார், நீ என்னோட தாழ்மையா இரு. அல்லேலூயா. நீ என் கூட என்ன செய், தாழ்மையா இரு. அவர் சொல்லுகிறார், நான் பிதாவிடத்துல என் சித்தம் என்னுடைய காரியங்கள் மாறட்டும் என்று சொல்லி கேட்டேன். ஆனா நான் பிதாவிட்ட ஒப்பு கொடுத்தேன். ஆமென் ஆண்டவரே, உமக்கு சித்தமானா என்னுடைய சித்தத்தின்படி உம்முடைய சித்தத்தின்படி அதை மாற்றி தாரும். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் பிதாவிடத்துல ரொம்ப தாழ்மையா அந்த திட்டத்திற்காய் காத்திருந்தது போல நீயும் ஆமென் ஸ்தோத்திரம் என்னுடைய திட்டத்திற்காய் நீ தாழ்மையா இரு. அல்லேலூயா, அல்லேலூயா. மனுஷன் நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி தாழ்மையா இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. உலகம் நன்மையானவைகளை நமக்கு நேராய் காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி பொறுமையா இருக்கிறோம், தாழ்மையா இருக்கிறோம். ஆனா கர்த்தரிடத்துல வந்த ஒரு பொறுமை இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தனித்து இருக்கும்போது கேள்வி முதல்ல வருது, ஆண்டவர் எனக்கு ஏன் இது நடக்குது? அல்லேலூயா. எப்படி எனக்கு எனக்கு மட்டும் ஏன் ஆண்டவரே? அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் தாழ்மையா இருக்கும்படி ஆண்டவர் கேட்கிறார். அல்லேலூயா. நீ மனுஷன் தாழ்மை காண்பிக்கிறிய, என்கிட்ட தாழ்மையாயிரு. அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி தாழ்மையா இருக்கிறார் அதையும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். வாசிங்க மத்தேயு 18வது அதிகாரம் அதனுடைய 3வது வசனத்தை 4வது வசனத்தை வாசிங்க. ஆண்டவர் அழகா சொல்லியிருக்கிறார். வாசிங்க மத்தேயு 18வது அதிகாரம் 3வது வசனமும் 4வது வசனமும். மனம் திரும்பி பிள்ளைகளை போல் ஆகாவிட்டார் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகையால் நீங்கள் பிள்ளைங்க போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவன். கரங்களை தலையிலேயே சொல்லுங்க. ஒரு சின்ன பிள்ளைய போல தாழ்மையார் ஆண்டவட்ட. அல்லேலூயா, அல்லேலூயா. சின்ன பிள்ளைய பாருங்க, பெற்றோருக்கு பிள்ளைகளை பாருங்க. அப்படி சோத்துல கடினப்பட்டு நீங்க உங்களுக்கு எதிர்த்து இருக்க திட்டும்போ மறு நேரத்தில் என்ன செய்யும்? அந்த பெற்றோர் இடையில வந்து சேரும். அல்லேலூயா, அல்லேலூயா. இது சோத்திரம். அவன் கர்த்தரிடத்துல கேள்வி கேட்டுட்டு மறுபடியும் இயேசுடைய கிட்ட வாரதே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு சின்ன பிள்ளைய போல இரு கர்த்தர் கையில. அல்லேலூயா, அல்லேலூயா. உரிமையோடு அவர்கிட்ட கேளு, மறுபடியும் கிட்ட அவர்கிட்ட சேரு. அல்லேலூயா. விலகி போகாத. அல்லேலூயா. நீ கர்த்தரை விட்டு விலகி போகாத. கர்த்தர் உன்னிடத்துல தாழ்மை எது? மனிதனிடத்துல தாழ்மையா இருக்கிற நீ கர்த்தரிடத்துல தாழ்மையா இல்லை. கர்த்தரிடத்துல விவரிக்கிற கேள்விகளை கேட்கிற. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அவர் சொல்லியிருக்கிற பிதாவிட்ட அவர் கேட்டார், ஆண்டவரே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானா நீங்கட்டோம்ப்பா. அல்லேலூயா. ஆனாலும் என்னுடைய சித்தத்தின்படி இல்லை, உங்களுடைய சித்தத்தின்படி. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு துக்கம், ஒரு கஷ்டம், வேதனை வருதா? ஆண்டவர்கிட்ட கேள், ஆண்டவர் ஏன் வந்துச்சு? மறு நேரம் ஆண்டவர்கிட்ட போ, கிட்ட சேரு. ஆண்டவரே நீ எது செஞ்சாலும் நன்மைக்கு எதுவாக செய்கிறீரு. ஆமாம், நீ எது செஞ்சாலும் மேன்மையாக தான் இருக்கும். என் வாழ்க்கையில் நீங்கள் எது செஞ்சாலும் எனக்கு பொறுமையாக நீதி தந்த காலமாய் எனக்கு நிலைத்திருக்கும்படி தான் செய்வீங்க. நான் தோண்டு போகும்போது எனக்கு செய்ய மாட்டீங்க, நீங்களே இதை நடப்பிச்சு தாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. பிள்ளைகள் பெற்றோரை சார்ந்திருக்கிறது போல, அவன் சோத்திரம், அவன் பிள்ளைகள் பெற்றோரை நாடி இருக்கிறது போல, அவன் நீங்க இயேசு கூட நாடி இருங்க, இயேசு கூட சேர்ந்துருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் சொல்லுகிறார் பாருங்க, மத்தேயு சுவிசேஷம் அவன் 23 அவன் சோத்திரம் 11ஆம் வசனம் 12ஆம் வசனம் பாருங்க. அவன் மத்தேயு 23 அவன் சோத்திரம் 11ஆம் வசனம் 12ஆம் வசனத்தை வாசிங்க. அங்க ஒரு காரியம் இருக்கிறது. உங்களில் பெரியவனாய் இருக்கிறவன், உங்களுக்கு ஊழியக்காரனா இருக்கிறவன் தன்னை உயர்த்துகிறவன் என்ன செய்யப்படுகிறான்? தாழ்த்தப்படுகிறான். தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சோதரர், இன்னைக்கு தான் ஆமாம் நாங்கள் காரியங்களை ஆமாம் சோதரர், நானும் என்னுடைய சகோதரியும் என்னுடைய சோதரம் குடும்பத்தின் சகோதரராக இருக்கிற சகோதரன் நாங்கள் சேர்ந்து காரியங்களை விவரித்தோம். அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசத்தை குறித்து இந்த காரியத்தை என்ன செஞ்சோம்? அல்ல நாங்கள் கொஞ்சம் காரியங்களை பார்த்தோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே சொல்லப்படுகிறது, நீ உயர்ந்தவனாக இருக்கணும்னா, நீ கர்த்தரிடத்துல மேன்மையா இந்த நெய்யாய் பொழிகிற பாதை உனக்கு வேணும்னா மனிதனிடத்துல தாழ்ந்து போகிறோம். எப்படி மனிதனிடத்துல தாழ்ந்து போகிறோம்? ஆனா கர்த்தரிடத்துல போகும்போது எனக்கு நான் விசுவாசம் இருக்கு, நான் ஜபிக்கிறேன், நான் வல்லமை நிறைந்தவன், நான் மேன்மை நிறைந்தவன் சொல்லுகிறோம். அதே இது நமக்கு எல்லாம் கர்த்தர் தரட்டும். முன்னாடி ஆண்டவர் தந்த ஒரு உபதேசம் உண்டு. படகுல கர்த்தர் படகோட்டியா இருக்கிறார்னா அவர் மர துடுப்புகளை மாற்றி சில வேளை பொன்னான துடுப்புகளை அவர் உனக்கு உருவாக்கி தரலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் கையில பயன்படுத்தும்படி நீ படகோட்டி என்று சொல்லி சீஷர்களுக்கு கொடுத்தது போல நீங்கள் பிரயாணப்படுங்கள் என்று சொல்லி ஒருவேளை அவர் தரலாம். அல்லேலூயா. ஆனா நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? ஆண்டவரே, இந்த தங்கமான துடுப்பெல்லாம் ஓகே தான், இந்த துடுப்பை நீங்க ஓட்டுங்க. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. எல்லா மேன்மைகளை கர்த்தர் தரட்டும். அல்லேலூயா. எல்லா உயர்வுகளை கர்த்தர் தரட்டும். அல்லேலூயா. எல்லா ஆசீர்வாதங்களை கர்த்தர் தரட்டும். அல்லேலூயா. நீ ஆண்டவர் கிட்ட போகும்போ ஆண்டவர் சொல்ல, ஆண்டவரே நான் இன்னும் குறைவுள்ளவனாக இருக்கிறேன். அல்லேலூயா. நான் இன்னும் குற்றமுள்ளவனாகவே இருக்கிறேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நீ ஏசப்பா கிட்ட போகும்போ சொல்லு, ஆண்டவரே நான் இன்னும் உமக்கு பிள்ளை ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட போய் சொல்லாத, ஆண்டவர் நான் அதிகமாக ஜெபம் பண்றேன், நான் அதிகமாக உங்கள்கிட்ட கேட்கிறேன்னு சொல்லாத. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட சொல்ல, ஆசப்பா நான் கேட்ட காரியத்தை குறித்து நான் திரும்பியும் ஒரு சமூகத்தில் வந்திருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. பிள்ளைங்களை பாருங்க, ஒரு ஏதாவது ஒரு சாக்லேட் ஏதாவது கேட்டாச்சுன்னா நம்ம என்ன செஞ்சோம், விரட்டி விட்டுருவோம். இப்போ இல்லை, அந்த பிள்ளை என்ன செய்யும்? மீண்டும் வந்து கேட்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. மீண்டும் வரும்போது நம்ம புரிஞ்சுக்கோ, நீ முட்டாய்க்கு தானே வர. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காரியத்துக்கு தானே வர, எனக்கு தெரியும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ சில வேளை மோசேக்கு சொல்லுவார், இதை குறித்து மோசேக்கு சொன்னது போல சில வேளை சொல்லலாம், இதை குறித்து கேட்காத. அல்லேலூயா. இதை குறித்து பேசாத நான் சொல்லலாம், நான் பார்க்கிறேன் நான் சொல்லலாம், உனக்கு விசுவாசமான வார்த்தைகள் ஆண்டவர் தரலாம், பேசாத. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட சொல்லு, ஆண்டவர் நீங்க பார்த்துப்பேன்னு சொல்லிக்கிங்க, நான் உண்மை நம்பி இருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீ உயர்ந்திருக்கணும்னா, நீ கர்த்தரண்டையில உயர்ந்திருக்கணும்னா நீ அவர்கிட்ட தாழ்மையா இருந்துட்டே இரு. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ ஒருவேளை 24 மணிக்கு ஒரு ஜபத்தை கொடுக்கிறவனா இருக்கலாம். அல்லேலூயா. நீ ஏசப்பாட்ட போகும்போ, ஆண்டவரே நான் 24 மணிக்குள்ள ஒரு செகண்ட் விட்டுட்டேன். அல்லேலூயா. எப்படி எப்படி 24 மணிக்குள்ள ஒரு செகண்டு விட்டுட்டேன் ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் பாருங்க, அப்படி சொல்ற லூக்கா 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிங்க. அங்கே ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா பின்பு அவர்
எல்லாரையும் நோக்கி, ஒருவன் பின்னே வர விரும்பினால்
எல்லாரையும் நோக்கி, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால்
தன்னைத்தான் வெறுத்து
தன்னை தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு.
சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு
சோத்திரம். அவர் சுமக்க சொல்லல, எடுத்துக்கொண்டு வர சொன்னார். அல்லேலூயா, அல்லேலூயா. ரொம்ப கவனமா இருக்கணும். இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை எப்படி இருக்கு? கொஞ்சம் விசித்திரமா இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். அல்லேலூயா. இந்த வசனத்தை ஒருக்க கூட வாசிங்க.
பின்பு அவர் எல்லாரையும்
பின்பு அவர் எல்லாரையும், சபையாயிருக்கிற எல்லாரையும் பார்த்து அவர் சொல்லுகிறார்,
ஒருவன் என் பின்னே வர
ஒருவன் இயேசுக்கு பின்னே சகோதரனாய் இருக்கிற, தகப்பன் தாயாய் இருக்கிற, நமக்கு துணை நிற்கிற ஆண்டவர் பின்னே நீ போக விரும்பினால் தன்னை தான் வெறுத்து, தன், ரொம்ப கவனமா, தன் சிலுவையை அனுதினமும் சுமந்து கொண்டல்ல, எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன்.
தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா நாம என்ன செய்கிறோம்? ஹலோ, ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, உன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என் பின்னாடி வா. அல்லேலூயா. நாம என்ன செய்கிறோம்? அதை என்ன செய்கிறோம்? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்களேன். நம்முடைய பாரத்தை என்ன செய்கிறோம்? ஆண்டவர் சிலுவையை தந்திருக்கிறாரு. சிலுவையை என்ன செய்கிறோம்? ஹலோ, என்ன செய்கிறோம்? சோதரம் பாஷர், தூக்கத்தில் தலையில பனங்கா வந்து விழுது பாஷர். அல்லேலூயா. எப்படி தூக்கத்தில் தலையில பனங்கா வந்து விழுது பாஷர்?
என்னெல்லாமோ பார்க்கிறேன் பாஸ்டர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி என்னெல்லாமோ பார்க்கிறேன் பாஸ்டர். ஆண்டவர் சொல்லல, நீ பாரப்படும்படிக்கு கர்த்தர் சொல்லல. அல்லேலூயா, அல்லேலூயா. உனக்கு சிலுவை தந்தது உண்மைதான். உனக்கு சிலவற்றை கர்த்தர் உனக்காக பங்காய் வைத்தது உண்மைதான். ஆனால் அவர்களை சுமக்க சொல்லல. அவர்களை சும்மா கையில தூக்கிட்டு வா, அதை கர்த்தர் கேட்பார், அவர் கையில கொடு. அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் சொன்ன, வருத்தப்பட்ட பாரம் சுமக்கிற தேவ பிள்ளையே, நீ என்னிடத்துல வா. அல்லேலூயா. நான் உனக்கு இளைப்பாறுதல் தரேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ சுமந்து போக வேண்டிய காரியத்தை சுமந்து போ, சுமக்க வேண்டான்னு உள்ள காரியத்தை கையில தூக்கிட்டு போ. அல்லேலூயா, அல்லேலூயா. அதை தலை வரைக்கும் பாரமாக எடுக்காத, நீ பிரயாணப்பட முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. நெருக்கப்படுகிற சஞ்சலத்தை அவன் சோத்திரம் பிரயாணப்படுகிற குறித்த காலம் வரைக்கும் பிரயாணப்படுகிற தேவ பிள்ளையே, நீ தலையில சுமக்காத, நீ பிரயாணப்பட முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பாஸ்டர், நாங்கள் தலையில ஒன்றும் சுமக்கலை அப்படின்னு நீங்கள் சொல்றீங்கன்னா, தலையில சுமக்கிறீங்கன்னு உள்ள அடையாளம் எப்படி தெரியுமா இருக்கும்? தனித்து எங்கே இருந்தாலும் வெவ்வேறு யோசனை வந்துக்கிட்டே இருக்கும். அல்லேலூயா. எப்படி நீங்க தலையில சுமக்கிறீங்கன்னு ஒண்ணுன்னா, எங்க இருந்தாலும் இந்த குழப்பங்கள், இந்த பாரங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். வெவ்வேறு யோசனை வந்துக்கிட்டே, இது செஞ்சா கொள்ளாமா, அது செஞ்சா கொள்ளாமா, கையில ஒண்ணுமே இல்லையே, இது செஞ்சா கொள்ளாமா, அந்த காரியங்களை செய்தா கொள்ளாமா, இந்த வழிகளில் போனா கொள்ளாமா, இந்த மேன்மைகளை இப்படி செஞ்சா கொள்ளாமா. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படிப்பட்ட யோசனை உங்களுக்கு வருதுன்னா உங்க பாரம் தோல்ல இல்லை, தலையில இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. இது நெய்யாய் பொடுகிற படுகிற பாதையில நெய் கட்டியாகும் பொழுது அவன் சோத்திரம் அதை சுதந்திரிக்க விடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, நீங்க இதை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. நான் கர்த்தரோட விசுவாசிக்க நல்ல கோபத்தோட பிள்ளைங்க மேல கோபம். அன்னைக்கு பிரியாணி பண்ணிக்கிறீங்க வச்சுக்கோ, ஏதாவது பாயசம் பண்ணி வச்சுப்போம். பிள்ளைங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்க, அந்த கோபத்தில் போய் நெய்ய டப்பாயை பார்க்குறீங்க, கட்டியா இருக்கு, என்ன செய்விய? ஹலோ, என்ன செய்விய? ஒரு ஆளை மூடி திறக்க முடியல, என்ன செய்விய? அங்க பொறுமையே இருக்காது. அல்லேலூயா. எப்படி பொறுமையே இருக்கா? திறந்து பாப்பியே நல்லா இருக்கும்னு திறந்து பாப்பியே கட்டியா இருக்கும். அல்லேலூயா. தட்டு தட்டு தட்டி அப்புறம் கடைசியில கத்தி போட்டு அல்லேலூயா, அல்லேலூயா. அதோடைய மகத்துவத்தை நிதானித்து அறிய முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி கையில ஒண்ணுமே கிட்டாது, கத்தி எடுத்து ஒரு சூந்தி எடுக்க. அல்லேலூயா. அந்த நெய் எதுக்காவது அடுத்து பிரயோஜனப்படுமா? ஒரு கரண்டி எடுத்து எடுத்தா அதுக்குள்ள பொறுமை இல்லை. ஏன்? பாரம் தலைக்கு மேலே. அல்லேலூயா. கர்த்தர் பொழியப்படுகிற நெய்யான பாதையில போகிற உனக்கும் எனக்கும் பாரம் எங்க இருக்கு? தலைக்கு மேலே. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நெய் உருக்கப்படணும். இந்த நெய்யான பாதை நமக்கு மீண்டும் வேணும். இந்த நெய் உருகி போகும்போது மனம் வரும். இது நமக்கு மேன்மையை தரும் என்கிற காரியம் நம்ம யோசனையில வரல. ஏன்? கர்த்தர் அண்டையில அவன் சோத்திரம் தாழ்மை இல்லாததுனால. ஆண்டவர் கிட்ட போகும்போது தாழ்மை இல்லை. ஆண்டவர் கிட்ட போகும்போது அவன் அதோடைய நிதானம் இல்லை. ஏன்? பாரம் தலைக்கு மேல. அல்லேலூயா, அல்லேலூயா. பாரம் தலைக்கு மேல இருக்கிறவங்க மட்டும் சொல்லுங்க, பாஸ்டர் ஏன் பாரம் தலைக்கு மேல? சொல்ல மாட்டியலோ? நீங்க சொல்ல மாட்டியலோ? உங்க பாரம் தலைக்கு மேல இல்லையோ? அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்ல, உன் சிலுவையை கொண்டு சுமக்க சொல்லல, அதை தூக்கிட்டு போ. அல்லேலூயா, அல்லேலூயா. சுமக்கிறதுக்கும் கொண்டு போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. டேய், இதை முதுகுல சுமந்துட்டு வான்னு சொல்றதுக்கும், டேய் கையில தூக்கிட்டு வான்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அல்லேலூயா. கர்த்தர் அவைகளை தூக்கிட்டு போன்னு சொன்னா நீ தலையில தூக்கிட்டு போ. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உனக்கு அவன் சோத்திரம் அவைகளை அவன் கையில தூக்கிட்டு வான்னு சொன்னா, அல்லேலூயா, நீ கையில தூக்கிட்டு போ. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னு சொன்னா, ஏன் கர்த்தர் நெய்யாய் பொழியப்படுகிற பாதையில அவன் சோத்திரம் வருடந்தோறும் மேன்மைகள் உண்டாயிருக்கிற பாதையில அவன் சோத்திர கர்த்தர் காமிக்கிற வழியில அவன் சோத்திரம் நீ பாரம் இல்லாமல் ஏன் போனோன்னு கர்த்தர் சொல்லுகிறான்னா, வாசிங்க யாக்கோபு எழுதின புஸ்தகம் 4வது அதிகாரம் 6வது வசனமும் 10வது வசனத்தையும் வாசி. யாக்கோபு 4வது அதிகாரம் 6வது வசனத்தையும் 10வது வசனத்தையும் வாசிக்கணும்.
அவர் அதிகமான கிருபை அளிக்கிறாரே.
முதலாவது, அவர் அதிகமான கிருபை அளிக்கிறார்.
ஆதலால் தேவன் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார்,
ஆதலால் இங்கே தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ முதலாவது அவர் உங்களுக்கு கிருபையை பொழிந்தருளும்படிக்கு இவைகளை உங்களுக்கு அவர் சொல்லுகிறார்.
தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லி.
அல்லேலூயா, அல்லேலூயா. 10வது வசனத்தை வாசிங்க. கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுங்கள்.
அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார்.
இரண்டாவது, கர்த்தர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவர் இவைகளை உங்களுக்கு அறிவிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க கர்த்தரிடத்துல தாழ்மையாய் உங்கள் பாரங்களை தலையில சுமக்கிறதுல கையில கொண்டு போங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் சஞ்சலப்புகளை தோளிலே சுமக்காதிருங்கள், கையில சும்மா கொண்டு போங்க. உங்க வாழ்க்கையில கவலை இருக்கா, கஷ்டம் இருக்கா, நெருக்கம் இருக்கா, சஞ்சலப்பு இருக்கா, சும்மா வெறுமையா கையில கொண்டு போங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அதை பார கொண்டு கொண்டு போகாது. ஏன்னா கர்த்தர் தம்முடைய கிருபையும் தம்முடைய உயர்வையும் கர்த்தர் கட்டளையிட அவர் ஆவலாயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்துடைய வசனத்தை மட்டும் வாசித்து போயிடுவோம். ஏசாயா 57வது அதிகாரம் 15வது வசனம் வாசிங்க. ஏசாயா 57வது அதிகாரம் அதனுடைய 15வது வசனம். சோத்ரா. நித்திய வாசியம் பரிசுத்தர் என்கிற நாமம் உள்ளவராகிய மகத்துவமும் உன்னதமானவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்கள் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்ட பணிந்த ஆவி உள்ளவிடத்தில் கர்த்தர் வாசம் பண்ண போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்நாள் தொடங்கி அங்கே சொல்லப்பட்டிருக்கிற வான பரியந்தம் வல்லமை நிறைந்த ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் பணிந்த நொறுங்குண்ட ஆவி உடையவத்தில் கர்த்தர் வாசம் பண்ண போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உன்னிடத்திலையும் என்னிடத்திலையும் கர்த்தர் வாசம் பண்ணணும்னா பாரம் தலைக்கு மேல உன் கையில தான் இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் பாரம் கையில் நீ கொண்டு போறா இருந்தா நிச்சயம் கர்த்தரிடத்துல கேள்வி வராது. பொறுமையா இருப்ப, ஒரு சின்ன பிள்ளைய போல இருப்ப, ஒரு பெற்றோரிடத்துல பிள்ளை இருக்கிறது போல இருப்ப. அவர் தம்முடைய பிள்ளையை ஒரு நாள் வெட்கப்படுத்த போகிறதில்லை.